CleanSriLanka தேசிய வேலை திட்டத்தின் அங்குராப்பண நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேசிய கொடியேற்றி நிகழ்வை ஆரம்பித்து வைத்தார்.
படுகின்றது.
இந்த நிகழ்வில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். CleanSriLanka இணையதளமும் இதன்போது அங்குராப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
දශක ගණනාවක් අපේ රටේ මෙවැනි වසරවල් උදා වූවාට අපි හොඳ දේ වෙනුවෙන් අලුත් වෙන්න සමත් වුණාද කියන ප්‍රශ්නය අපි හමුවේ තිබෙනවා.
கடந்த பல தசாப்தங்களாக இவ்வாறான வருடங்கள் உதயமானாலும் சிறந்த விடயங்களுக்காக நாம் காலடி எடுத்து வைத்தோமா என்ற கேள்வி எழுகிறது.
ඒ නිසා අපිට ස්ථිර අධිෂ්ඨානයක් තිබෙනවා.
எமக்கு திடசங்கற்பம் உள்ளது. இந்த புத்தாண்டுடன் எமது நாடு புதிய பாதைக்கு செல்லும் என்ற நம்பிக்கை எமக்குள்ளது.
මෙම උදා වූ අලුත් වසර සමග අපේ රට නව අලුත් පරිවර්තනයට ලක් කිරීමේ අභියෝගය සහ වගකීමක් තිබෙනවා.
அதற்கான பொறுப்பு மற்றும் சவால் எமக்குள்ளது. அதனை நிறைவேற்றுவதற்கு நானும் எனது அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் துறையும் இதற்கான தனது அர்ப்பணிப்பை மேற்கொண்டுள்ளது.
ඒ ඉටු කිරීම සඳහා මාත් මාගේ අමාත්‍ය මණ්ඩලයත් නියෝජ්‍ය අමාත්‍ය පෙනී හිටිනවා, කැප වී සිටිනවා.
நாடு எதிர்நோக்கியுள்ள பொருளாதார நெருக்கடி தொடர்பாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது கருத்து வெளியிட்டார்.
ආර්ථිකයේ මතු පිට තලයේ යම් ස්ථාවරභාවයක් අපි නිර්මාණය කළා.
பொருளாதாரத்தை பொறுத்தவரை திறநிலை உருவாகியுள்ளது.
පසුගිය වසරේ අවසන් භාගයේදී නිල වශයෙන් අපිට බංකොලොත් භාවයෙන් මිදෙන්න හැකියාව ලැබුණා.
கடந்த வருடத்தின் இறுதி ஆறு மாதங்களில் வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டெழுவதற்கான வாய்ப்பு எமக்கு கிட்டியது.
ඒ සඳහා මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමා ඇතුළු නිලධාරීන්, මහා බැංකුවේ අධිපතිතුමා ඇතුළු නිලධාරීන්, දේශපාලන අධිකාරීන් විශාල වෙහෙසක්, විශාල කාර්යයක් ඉටු කරනු ලැබුවා.
அதற்காக நிதி அமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகள், அரசியல் அதிகாரமிக்கவர்கள் பாரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டனர்.
මා හිතනවා ආර්ථිකයේ මතු පිට තලයේ යම් ස්ථාවරත්වයක් අපි නිර්මාණය කළා.
எனவே பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு எம்மால் முடிந்துள்ளது.
හැබැයි මේ වසරේ ප්‍රමාණවත් නෑ.
எனினும் அது போதுமானதல்ல. எமது பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அதற்கான அரசியல் நிகழ்ச்சி நிரலை இந்த புத்தாண்டில் அமுல்படுத்துவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
අපේ ආර්ථික දේහයේ ඇති වී තිබෙන ගැටලු වලට විසඳුම් සෙවීම සඳහා අවශ්‍ය වෙන ආර්ථික න්‍යාය පත්‍රය මේ නව වසරේ අපි ක්‍රියාත්මක කරන්න සූදානම්.
CleanSriLanka தேசிய வேலை திட்டத்தின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
මේ සාමාන්‍යයෙන් පරිසර පද්ධතියේ පිරිසිදු කිරීමක් පිළිබඳ පමණක් නොවේ. මේ සමස්ත ගරා වැටුණු, දි รา පත් වුණු
இது சுற்றுச்சூழலை தூய்மைப்படுத்துவதை மாத்திரம் நோக்காக கொண்டதல்ல. தாய் நாட்டை கட்டியெழுப்பும் வகையில் அனைத்து துறைகளையும் சீரமைக்கும் வகையில் இந்த தேசிய வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் யானை மனித மோதலில் நூற்று எண்பத்தி இரண்டு மனிதர்கள் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மனித செயற்பாட்டினால் நானூற்று எண்பத்தி நான்கு யானைகள் கொல்லப்பட்டன. அதேபோன்று வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பெருமளவானோர் இடம்பெயர்கின்றனர். பலர் உயிரிழக்கின்றனர். பொருளாதாரமும் வீழ்ச்சியடைகின்றது. இதனால் மீண்டும் இந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்பை மீள கட்டியெழுப்புவதே CleanSriLanka திட்டத்தின் முக்கிய வேலை திட்டமாக நாம் கொண்டுள்ளோம். எமது நாட்டில் உள்ள பலர் தமது உயிரின் பெருமதியை அறியாதுள்ளனர். கடந்த வருடத்தில் மாத்திரம் நீரில் மூழ்கி ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த வருடத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு பேர் வாகன விபத்துக்களில் உயிரிழந்துள்ளனர். நாளொன்றுக்கு சுமார் ஏழு பேர் உயிரிழக்கின்றனர். இதனால் இந்த சமூகத்தை மீள குணப்படுத்த வேண்டும். இந்த சமூகத்திற்கு பெருமதியொன்றை ஏற்படுத்துவது அவசியமாகும். CleanSriLanka வேலை திட்டத்தினூடாக இந்த சமூகத்திற்கு பெருமதியை உள்ளடக்குகின்றோம். பொதுமக்களின் பங்களிப்பும் இதற்கு அவசியமாகும். எமது நாட்டு மக்களுக்கு நஞ்சற்ற உணவை வழங்கும் பொறுப்பு எமது அரசாங்கத்திற்குள்ளது. அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதும் இந்த CleanSriLanka திட்டத்தில் உள்ளடங்குகின்றது.
දෙනාට එකතු වෙන්න කියලා ආරාධනා කරමින් මේ සියල්ල අපිට ඉතා යහපත් ඉටු කරන්න පුළුවන් නම් මේ අවුරුද්ද සුබ අලුත් අවුරුද්දක් වේවා.
தொடர்ந்து CleanSriLanka உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
உள்ளங்கள் புதிய எதிர்பார்ப்புகளுடன் நிரம்பியுள்ள வேளையில் நாம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடத்தில் காலடி எடுத்து வைக்கின்றோம். நாடு என்ற ரீதியில் நாங்கள் தவறவிட்ட சகவாழ்வு, சமூக, பொருளாதார அபிவிருத்தி, நவீனத்துவம் மற்றும் கலாச்சார வாழ்வு என்பவற்றை மீண்டும் அடைவதே எமது எதிர்பார்ப்பாகும்.